கோவை மாவட்டம் வெள்ளானைப்பட்டி அடுத்த மூலப்பாளையம் பகுதியில் கடந்த ஜூலை நான்காம் தேதி துவங்கி நடைபெற்று வந்த தேசிய அளவிலான இக்வெஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் எனும் மாபெரும் குதிரையேற்ற போட்டியில் சென்னை அணி முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. இக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா கூட்டமைப்பு மற்றும் இண்டிஜினஸ் ஹார்ஸ் சொசைட்டி தமிழ்நாடு ஆகிய அமைப்புகள் இணைந்து இந்த தேசிய அளவிலான மிக பெரும் குதிரை தடை தாண்டும் போட்டியை கோவை வெள்ளானைப்பட்டி அடுத்த மூலப்பாளையத்தில் அமைந்துள்ள தி இக்வெஸ்ட்ரியன் கிரஸ்ட் வளாகத்தில் நடத்தியது. இந்தியாவின் ஆறு மாநிலங்களை பிரதிநிதித்துவம் செய்யும் அணிகள் இந்த மிக பெரும் குதிரை தடை தாண்டும் போட்டியில் கலந்து கொண்டது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த சென்னை புல்ஸ் அணி, கேரளாவைச் சேர்ந்த பெகாசஸ் ஸ்போர்ட்ஸ் அணி, கர்நாடகாவைச் சேர்ந்த பெங்களூர் நைட்ஸ் அணி, தெலுங்கானாவைச் சேர்ந்த கோல்கொண்டா சாட்ஸ் அணி, கோவாவைச் சேர்ந்த குவாண்டம் ரெயின்ஸ் அணி மற்றும் மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்த எலிட் இக்வெஸ்ட்ரியன்ஸ் அணி என ஆறு அணிகள் மோதியது. கடந்த ஜூலை நான்காம் தேதி பிரம்மாண்டமான முறையில் துவங்கப்பட்ட இப்போட்டிகள் ஜூலை ஐந்தாம் தேதி ஆரம்பமானது. இதில் ஆறு அணிகளைச் சேர்ந்த வீரர்கள் தடை தாண்டும் நிகழ்வில் தங்களுடைய குதிரைகளுடன் சீறி பாய்ந்தனர். ஜூலை ஆறாம் தேதி நடைபெற்ற இறுதிப் போட்டிகளின் இறுதியில் தெலுங்கானாவைச் சேர்ந்த கோல்கொண்டா சாட்ஸ் அணி மூன்றாம் இடம் பிடித்து ரூபாய் ஐந்து லட்சம் பரிசுத் தொகையை வென்றது. இதனைத் தொடர்ந்து கேரளாவைச் சேர்ந்த பெகாசஸ் ஸ்போர்ட்ஸ் அணி இரண்டாவது இடத்தை வென்று பரிசுத் தொகையாக ரூபாய் பத்து லட்சத்தை தட்டி சென்றது. முதல் இடத்தை சென்னை புல்ஸ் அணி பெற்று ரூபாய் பதினைந்து லட்சம் பரிசுத் தொகையை வென்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை இண்டிஜினஸ் ஹார்ஸ் சொசைட்டி தமிழ்நாடு அமைப்பின் தலைவர் சக்தி பாலாஜி செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.